இன்றைக்கி நம்ம ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். இதுக்காக வாங்கிட்டு வந்த ஆட்டு ரத்தத்தில் ஆட்டோட முடி ஏதாவது இருக்கான்னு 2லேருந்து ஒரு 3 வாட்டி தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஆட்டு ரத்தத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கீரி எடுத்த ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தை சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா உரிய ஆரம்பிக்கும். தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சதுக்கப்புறம் இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வந்த உடனே நம்ம செய்யும்போது தான் நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி விடுற மாதிரி இருக்கும் ஆட்டு ரத்தம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.